இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நான்காம் திருவசனம். துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். ஏன் எனக்கு இந்த துயரம்? என் வாழ்வில் இனிவரும் நாட்களில் என்ன நடக்கும் என்று நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்களிடம்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள் என்று. நம் தேவன் ஆறுதல் தருகிற தேவன். இன்றைக்கு நாம் கேட்ட திருவசனம் இயேசு நமக்கு தருகின்ற ஓர் அற்புதமான வாக்குத்தத்தம். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டம், அதனால் உங்கள் உள்ளம் பாதிக்கப்பட்ட நிலையில் நீங்கள் இருக்கலாம். எனக்கு ஆறுதல் கூற யாரும் இல்லையே என்ற சூழ்நிலையில் நீங்கள் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். அதற்குத்தான் நம் ஆண்டவர் கூறுகிறார், இன்று துயரம் அனுபவிக்கின்ற நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். ஏனென்றால் கட்டாயம் நீங்கள் ஆறுதல் பெறுவீர்கள். நம்மை ஆறுதல் படுத்தி சந்தோஷப்படுத்த விரும்புகின்ற ஒரு தேவன் நம் தேவன். அவர் சகல விதமான ஆறுதலின் தேவன் என்று திருவிவிலியத்தில் கூறப்பட்டு இருக்கின்றது. ஆகவே உங்கள் பிரச்சனை எதுவாய் இருந்தாலும், எவ்வளவு பெரிதாக இருந்தாலும், இயேசுவால் உங்களுக்கு ஆறுதல் தர முடியும், அமைதியும் தர முடியும். அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். என் மகளே, என் மகனே, நான் உனக்கு ஆறுதல் தருவேன், நீ கலங்காதே, திடமனதோடு இரு என்று நம் ஆண்டவர் உங்களிடம் கூறுகிறார். ஏதோ ஒரு காரியத்தில் ஒரு மாற்றம் வந்தால் எனக்கு ஆறுதலாயிருக்கும், என்னுடைய இந்த தேவைகள் நிறைவேறினால் எனக்கு மன நிம்மதியாயிருக்கும் என்று யோசித்துக் கொண்டு இருக்கிறீர்களா? நம் ஆறுதலின் தேவன் கட்டாயம் அதை நிறைவேற்றி உங்களை ஆறுதல் படுத்துவார். ஜெபிக்கலாமா? தேவனே, துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர் என்று உம்முடைய திருவசனத்தின் மூலம் என்னுடன் இன்று பேசினீரே. எங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள், துயரங்கள், கவலைகளை போக்கி எங்களுக்கு ஆறுதல் தாரும். மன நிம்மதியோடு நாங்கள் வாழ அருள் புரியும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.